நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B அறிவித்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி குறிப்பு பிரஸ் நியூஸ் குறித்து தான் இன்றைய வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், காண இருக்கிறோம். ஏப்ரல் இருபத்தி ஏழு டிஆர்பியின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள இந்த தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இன்றைய வீடியோக்களில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தியை நம்ம பார்க்கும் பொழுது, கல்லூரி பேராசிரியர் தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் கலை மற்றும் அறிவியல் அரசு கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டி தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு டிஆர்பியினுடைய இரண்டாவது அறிவிப்பு இந்த ஆண்டிற்கானது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையம் வழியாக இணைக்கப்பட்டது, பெறப்பட்டது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிலிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பம் பெறுவதற்கு கடைசி தேதி இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருந்துச்சு. அதுல இருந்து பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த டிஆர்பியில காலேஜ் டிஆர்பி சொல்லுவோம். அந்த காலேஜ் டிஆர்பிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு விண்ணப்பம் இறுதி நாளானது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மே பதினைஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணின்னு சொல்லி டிஆர்பி பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காங்க. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இதுவரைக்கும் விண்ணப்பம் செய்யலைங்கிற பட்சத்துல இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.